மூன்றாவது அற்புதம் இருக்கிறது யோவான் ஐந்தாம் அதிகாரத்திலே. பெதேஸ்தா என்ற ஒரு குளம், பெதஸ்தா என்ற ஒரு குளம் இருக்கிறது. இன்றைக்கும் போனால் அந்த இடம் இருந்த இடம் இருக்கிறது. இஸ்ரவேலுக்கு போனவர்கள் பார்த்திருப்பீர்கள், அங்கே குளம் இப்பொழுது இல்லை, ஆனால் அந்த குளம் இருந்த இடம் இருக்கிறது. பெதஸ்தா என்றால் கருணை என்ற அர்த்தம். கருணை, அந்த குளத்துக்கு பெயர் வந்து கருணை. அங்கு அவர்களுக்கு ஒரு மூட நம்பிக்கை, ஒரு மூட நம்பிக்கை. என்ன மூட நம்பிக்கை என்றால், வியாதியஸ்தர்கள் எல்லாரும் வந்து அந்த குளக்கரையிலே கிடப்பார்கள், கிடையாய் கிடப்பார்கள். அப்போ அவர்களுடைய எண்ணம் என்னவென்றால், இப்படி ஒரு நாளும் நடக்கவில்லை, ஆனால் நடந்ததாக நடப்பதாக அவர்களுக்குள்ளே ஒரு நம்பிக்கை. திடீரென ஒரு தேவதூதன் வந்து அந்த தண்ணீரை கலக்குவானாம். அப்போ முதலாவது யார் பாய்கிறானோ அவனுக்கு சுகம் கிடைக்குமா. இப்படி அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை. இப்போ அநேகர் இந்த யோவான் ஐந்தாம் அதிகாரத்தை வாசித்து விட்டு என்னிடத்தில் கேட்பார்கள், பாஸ்டர் எவ்வளவு காலத்துக்கு ஒருக்கா தேவதூதன் வந்து தண்ணி கலக்கினான்? கலக்கவே இல்லை, அது பொய், அது ஒரு மூட நம்பிக்கை. அவர்களுக்குள்ளே இருந்த ஒரு மூட நம்பிக்கை எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி ஒரு நாளும் நடக்கவே இல்லை. அப்போ இவர்கள் காத்திருப்பார்கள் அந்த ஒரு மூட நம்பிக்கையிலே. தண்ணீர் கலங்கும், இன்னைக்கு கலங்கும், நாளைக்கு கலங்கும், என்னைக்கோ கலங்க கலந்துச்சாமே கலங்கிச்சாமே, அது மாதிரி கலங்கும் என்று அவர்கள் காத்திருந்தார்கள். ஒரு நாள் Jesus அங்கே வந்தார். பொதுவாக யாரும் சுகமாய் இருப்பவர்கள் அங்கு வரமாட்டார்கள். ஏனென்றால் முழுக்க முழுக்க அந்த அந்த சின்ன தடாகத்தை சுற்றி நோயாளிகள், நோயாளிகள் என்றால் குஷ்ட ரோகிகள், சந்திர ரோகிகள், முடவர்கள், குருடர்கள், பிச்சைக்காரர்கள், இப்படி இவர்கள் இருக்கும் பொழுது அழுக்கு, நாற்றம், அசுத்தமாய் இருக்கும். அப்போ பொதுவாக ஜனங்கள் அங்கு வருவதே கிடையாது. இப்போ சில நேரம் நம்முடைய கற்பனையிலே என்ன இருக்கும் என்றால், ஒரு நல்ல ரொம்ப தூய்மையான ஒரு ஒரு குளம், அதை சுற்றிலும் ஒரு நான்கைந்து வியாதியஸ்தர்கள் எல்லாம் சும்மா அப்படியே இந்த தாமரை பூவோடு இருக்கிற ஒரு தடாகம், அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு அழுக்கு நிறைந்த, அழுக்கு தண்ணீர் நிறைந்த, நாற்றம் அடிக்கின்ற ஒரு இடம். யோசித்து பாருங்கள், குஷ்டரோகிகள் கிடக்கிறார்கள், சந்திர ரோகிகள் கிடக்கிறார்கள், முட்டவர்கள் கிடக்கிறார்கள், படுத்த படுக்கையாக இருப்பவர்கள் இருக்கிறார்கள். அப்போ அவர்களுடைய கழிவுகள் எல்லாம் அங்கங்கே கிடக்கும். அந்த தண்ணீர் அப்படி அசுத்தமாக இருக்கும், நாற்றம். நன்றாய் சுகமாய் இருக்கிற எவனும் அங்கே போகவே மாட்டான். அவ்வளவு ஒரு அப்படி அதுவா பெதஸ்தாவா ஈயா என்று சொல்லுகிற மாதிரி ஒரு அழுக்கான அசுத்தமான அசிங்கமான இடம்.
ஆனால் Jesus போகிறார், Jesus போகிறார். Jesus அங்கே போகும் பொழுது பார்க்கிறார், முப்பத்தி எட்டு வருஷம் வியாதி உள்ள ஒருத்தன் இருக்கிறான். அவனை பார்த்து Jesus சொல்லுகிறார், நீ எழும்பி, அவன் படுத்த படுக்கையாய் கிடக்கிறான், உன் படுக்கையையும் எடுத்துக்கொண்டு நீ நட என்று அவனுக்கு சுகத்தை கொடுக்கிறார். உடனே அவனுக்கு சுகம் கிடைத்தது. உடனே சுகம் கிடைத்தது. இப்போ ஏன் மற்றவர்களுக்கு அவர் சுகம் கொடுக்கவில்லை? அது இந்த இடத்துக்கு தேவையில்லை. இவனுக்கு சுகத்தை கொடுத்தது தான் முக்கியம். இப்போ யோவான் சுவிசேஷத்திலே நான் ஏற்கனவே சொன்னதுபடி வெறும் ஏழு அற்புதங்கள் தான் எழுதியிருக்கின்றன. இந்த பெதஸ்தா குளத்தின் அற்புதத்தை எழுதுகின்ற யோவான் அவன் முப்பத்தி எட்டு வருஷம் வியாதி உள்ளவனாயிருந்தான் என்று ஏன் சொல்ல வேண்டும்? அவன் முப்பத்தி எட்டு வருஷம் வியாதியாய் இருந்திருந்தால் என்ன, மூன்று வருஷம் வியாதியாய் இருந்தால் என்ன? ஒருவன் வியாதியாய் இருந்தான், அவனுக்கு சுகம் கிடைத்தது என்பதுதானே அங்கு நடந்த விஷயம். ஆனால் ஏன் அந்த முப்பத்தி எட்டு வருஷம் என்று சொல்ல வேண்டும்? அதிலே தான் ரகசியம் இருக்கிறது. Jesus காலத்தின் தேவன் என்று காட்டுவதற்காக. இயேசுவானவர் காலத்தின் தேவன். நமது ஆண்டவருக்கு காலம் ஒரு பிரச்சனை இல்லை. அவர் காலத்துக்கு வரையறு வரையறைப்படுத்தப்பட்டவர் அல்ல. நமக்கு மூன்று காலங்கள் ஒன்று உண்டு: கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். ஆண்டவர் சகல காலங்களையும் அறிந்தவர். அவர் காலங்களுக்கு உட்பட்டவர் அல்ல, காலங்களால் வரையறுக்கப்பட்டவர் அல்ல. அவர் காலத்தின் மேல் அதிகாரம் உள்ள தேவன். காலத்தை உண்டாக்கினவர் ஆண்டவர். ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்திலே ஆதியிலே என்று ஆதியை உண்டாக்கினவர் அவர், காலத்தை உண்டாக்கினவர் அவர், காலத்தின் தேவன் அவர். அப்போ நாம் நமது Jesus காலத்தின் தேவன் என்றால் அதனால் நமக்கு என்ன பயன்? நமக்கு என்ன பயன் என்றால், சில நேரம் நமக்குள்ளே சில பழக்கங்கள் இருக்கும் அல்லது பிரச்சனைகள் இருக்கும். ரொம்ப பழைய பிரச்சனைகள் அல்லது பழைய பழக்கங்கள். எட்டு வருஷமா இருக்கு பாஸ்டர் இந்த வியாதி. ஆ, ஆண்டவருக்கு அது ஒரு பெரிய பிரச்சனை அல்ல. முப்பது வருடமாக எனக்கு இருக்கிறது ஒரு கடன், எட்டு வருஷமாக எனக்கு இருக்கிறது ஒரு வியாதி, ஏழு வருஷமாக என்னுடைய குடும்பத்திலே ஒரு பிரச்சனை இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசுவுக்கு இது ஒரு பெரிய விஷயம் அல்ல. எவ்வளவு பழைய பிரச்சனையையும் ஒரு நொடியிலே மாற்ற வல்லவர் Jesus. பாருங்க, முப்பத்தி எட்டு வருஷம் அவன் வியாதியாய் கிடக்கிறான். Jesus படிப்படியாக அவனுக்கு சுகத்தை கொடுத்தாரா? இல்லை. ஒரு நொடியிலே முப்பத்தி எட்டு செகண்ட் கூட ஆகி இருக்காது. அவனை பார்த்து Jesus சொல்லும் பொழுது, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட.
பாருங்கள், ஒரு நொடியிலே சுகமானான். ஆகவே நமது ஆண்டவராகிய Jesus அவர் தரத்தின் தேவன், தூரத்தின் தேவன், காலத்தின் தேவன். நமது வாழ்க்கையில் இருக்கிற பழைய பிரச்சனை அவருக்கு பிரச்சனை அல்ல. அதிக காலமாய் நமக்கு இருக்கின்ற வியாதி அதை சுகப்படுத்த முடியுமா? அதிக காலமாய் இருக்கிற ஒரு குடும்ப பிரச்சனை, அதிக காலமாய் நான் வேண்டிக் கொண்டிருக்கின்ற ஒரு ஜெபம், அதிக காலமாய் ஐயோ காலமாகிறதே, நிறைய காலம் கடந்து போகிறதே, பழைய பிரச்சனையாக இருக்கிறது, இது அவருக்கு பிரச்சனையே அல்ல. ஏனென்றால் அவர் முக்காலமும் அறிந்தவர், காலத்துக்கு வரையறைப்படாதவர், நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். விளங்குதா? அவருக்கு வயது போகாது, அவர் மாறாதவர். எப்படி நேற்று இருந்தாரோ அப்படித்தான் இன்று இருக்கிறார், அப்படித்தான் நாளையும் இருப்பார். அவர் காலத்துக்கு அவர் வரையறைப்படுத்தப்பட்டவர் அல்ல. ஆகவே நமது ஆண்டவர் காலத்தின் தேவன். ஆகவே நாம் எவ்வளவு பழைய பிரச்சனைகள் நமக்கு இருந்தாலும் அவை எல்லாவற்றையும் ஒரு நொடியில் மாற்ற வல்லவராய் இயேசுவானவர் இருக்கிறார்.